Hi hello welcome back to JTK kitchen. இன்றைக்கி ரொம்ப சூப்பராக செட்டிநாடோட ஸ்பெஷல் உக்கரா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ஹெல்த்தியானது கூட. நீங்களும் ஒரு தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதுக்காக டீ குடிக்கிற டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். பாசிப்பருப்பு ஒரு பேனில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வரணும், அந்தளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கப்புறமா அதை குக்கருக்கு மாற்றிக்கோங்க. ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து குக்கரை மூடி போட்டு ஒரு 3 விசில் வர்ற வரைக்கும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் பாசிப்பருப்புக்கு 2.5 டம்ளர் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். 2.5 டம்ளர் அளவு வெல்லம் கரெக்டாக இருக்கும். ஒரு அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கோங்க. பாகு காய்ச்ச வேண்டாம், வெல்லம் லைட்டாக கரைஞ்சால் மட்டும் போதும். 3 விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு நல்லா பாசிப்பருப்பு நல்லா மசிஞ்சிட்டு அதை ஓரமாக வச்சுக்கோங்க. ஒரு பேனில் ஒரு அரை டம்ளர் அளவு நெய் எடுத்துக்கோங்க. நீங்கள் கால் டம்ளர் நெய், கால் டம்ளர் ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா டால்டா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு அரை டம்ளர் அளவு வெள்ளை ரவை ஆட் பண்ணியிருக்கேன். உள்ள வெள்ளை ரவையை நல்லா அந்த நெய்யில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது, நல்லா வறுபடுற அளவுக்கு வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தேங்காய் அந்த மாதிரி துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வேக வச்சுருக்க பாசிப்பருப்பை உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. பாசிப்பருப்பு ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாசிப்பருப்பில் இருக்கிற தண்ணியிலே இந்த ரவை கொஞ்சம் நல்லா குக் ஆயிரும். ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா ஸ்வீட்டை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், அதுக்காக நான் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இந்த மாதிரி நல்லா வடிகட்டி ஆட் பண்ணிக்கோங்க. மொத்தமாக எல்லா வெல்லத்தையும் உடனே ஆட் பண்ணிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் கட்டிப்படாமல் இருக்கும். வெல்லம் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்மளுக்கு கொஞ்சம் நேரத்துலேயே இந்த மாதிரி நல்லா திக்காக ஆரம்பிச்சிரும். பேனில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். நான் இந்த ஸ்டேஜில் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு 3 ஏலக்காய் இந்த மாதிரி இடித்து வச்சுருந்தேன், அதையும் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஏலக்காய் பவுடர் இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க, வாசனைக்காக ஆட் பண்ணிக்கிறோம். முந்திரி பருப்பை கடைசியில் நல்லா இந்த மாதிரி நெய்யில் வறுத்துட்டு அதே உள்ள ஆட் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப சூப்பரான செட்டிநாடு ஸ்பெஷல் உக்கரா கிடச்சிட்டு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.